வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன குழந்தைங்களுக்கு வந்து அதாவது விரண்டு விரண்டு அழுவுது பற்றியெல்லாம் பிள்ளைவோ நைட்டில் விரண்டு அழுவும், சும்மா போவையில் அப்படியே திடுக்குன்னு தூக்கி போட்டுரும். இதையெல்லாம் சரி செய்கிறதுக்கு நம்மளுக்கு இயற்கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையை வச்சு இந்த குழந்தைய வந்து இந்த பயம் எப்படி தெளிய வைக்கிறது அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இது தாங்க அது. இது என்னன்னு பார்க்குறீங்களா? பேய் மிரட்டி. இதுக்கு பேர் வந்து பேய் மிரட்டின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா நைட்டில் வேலைக்கு போகிறாங்க பார்த்தீங்களா, அறுப்பு அறுக்க போவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா 6-7 மணிக்கெல்லாம் வயலுக்கு போவாங்க. அப்போ எல்லாம் மசு மசுன்னு தானே இருக்கும். அப்போ வந்து ஏதாவது ஒரு இது தண்ணா கூட சில பேருக்கு பெரியவங்களுக்கா இருந்தாலும் சின்ன குழந்தைங்களுக்காலும் திடுக்குன்னு தூக்கி போடும். அந்த காற்றுல கலகலன்னு ஆடு நாயை கட்டிக்கிட்டு ஆடுது அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஆனால் இது வந்து பேய் மிரட்டின்னா இது ஒரு செடி, இது ஒரு ஒரு அதாவது இது ஒரு செடி சேர்ந்தது. இது வாய்க்கா வரப்பு எல்லா இடங்கள்லையும் இருக்கும். கொத்து கொத்தா காய் இருக்கும். இந்த காய் வந்து இப்படி கோண கோணலாக இருக்கும். இந்த இருக்க பற்றியில இந்த செடி எதுக்கு பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க விரண்டு விரண்டு அழுவுது பாருங்க, அதுக்கப்புறம் இந்த பச்சை பிள்ளைய என்ன பண்ணும், இந்த கையை வந்து இந்த உயிர் நாடிக்கையே கொண்டுக்கிட்டு போகணும் குழந்தைவோ. அதுக்கு வந்து இந்த இது பேய் மிரட்டி அதை அடியோடு வெட்டி அதை வந்து நைஸாக அப்படியே செதுக்கி விட்டு இந்த கட்டையை வந்து இந்த பேய் மிரட்டி கட்டை இருக்குது பற்றியெல்லாம் அந்த குச்சை வந்து என்ன செய்யணும்னா சீவி விட்டு மஞ்சள் தடவி அதை கட்டி இடுப்பில் கட்டி போட்டோம்னாக்கா அந்த திடுக்கு திடுக்குன்னு தூக்கி போடுறது, நைட்டில் விரண்டு விரண்டு அழுவுறது, இதெல்லாம் சரியாகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த உயிர் நாடிக்கு வந்து கையை கொண்டு போகுது பற்றியெல்லாம் பிள்ளையோ, இதையெல்லாம் அந்த குச்சை பிடிச்சிக்கிட்டே விளையாடுங்க. படுத்து கிடக்கும்போது, சிரிக்கும்போது, விளையாடும்போது இந்த குச்சை பிடிச்சிக்கிட்டு விளையாடுங்க. அது மாதிரி இந்த இதுக்கு வந்து இந்த செடிக்கு வந்து பேய் மிரட்டின்னு பேர். இது பெரியவங்களும் போட்டுக்கலாம், ஒரு காற்று கருப்பு அண்டாது. பெரியவங்களும் அதே மாதிரி இந்த சீவி புட்டு அந்த குச்சியில் மஞ்சளை தடவி என்ன செய்யணும்னா கருப்பு கயிறில் கட்டி பெரியவங்களும் போட்டுக்கலாம், குழந்தைங்களுக்கும் போட்டு விட்டா ரொம்ப நல்லது. இது எங்கே கிடச்சாலும் இந்த மாதிரி குச்சி கிடச்சா இந்த பேய் மிரட்டி குச்சியை வெட்டிக்கிட்டு வந்து அதேமாரி சீவி மஞ்சளை தடவி கருப்பு கயிறில் கட்டி பெரியவங்களும் போட்டுக்கோங்க, சின்ன குழந்தைங்களுக்கும் போட்டு விடுங்க. எந்த காற்று கரப்பு இருட்டில் சாமத்தில் தூக்கிட்டு போனாலும் எதுவும் செய்யாது. அதேமாதிரி பால் கொடுக்குற பிள்ளைங்க, பால் கொடுக்குற பிள்ளைங்க இருக்குது பார்த்தீங்களா, பொம்பளை பிள்ளைங்க, அதுகளுக்கும் கயிற்றுல தாலி கயிற்றுல கட்டி போட்டுக்கலாம். இது வந்து ஒரு தடை மாதிரி நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா எதுவும் அண்டாது. ஒரு எதுக்கும் பயப்படவும் வேண்டியதை நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.